வணக்கம் மக்களே, நம்ம சேனல் மில்க் பாக்கெட்டுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் சென்சிட்டிவான ரொம்ப காமனாக இருக்கும் ஒரு பிரச்சனை பத்தி பேச போறோம். மூலம். இத நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா வெளியில் சொல்ல வெக்கப்படுவாங்க. வலி, எரிச்சல், ரத்தப்போக்கு, உட்காரவே முடியாத நிலை, டெய்லி லைஃப் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடும். ஹாஸ்பிட்டல் போகணும்னா பயம், சர்ஜரின்னு கேட்டா அதை விட பயம். ஆனா கவலைப்படாதீங்க. நம்ம பாரம்பரிய வைத்தியத்துல வீட்ல இருக்கிற சாதாரண பொருட்களாலே பண்ணக்கூடிய சில நிச்சயமான நாட்டு வைத்தியங்கள் இருக்கு. இவை ஆரம்ப நிலை பிரச்சனைகளுக்கு நல்ல உதவி செய்யும். கடுமையான நிலை இருந்தா கண்டிப்பா டாக்டர் ஆலோசனை எடுக்கணும். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம டிப்ஸுக்கு போகலாம். முதல் டிப், இரத்த மூலம் குணமாக. 30 கிராம் அருகம்புல் எடுத்து நன்றாக அரைப்பு பசுபாலில் கலந்து காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். அருகம்புல் உடலின் சூட்டை குறைக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும். ரெகுலரா எடுத்துக்கிட்டே இருந்தா இரத்தப்போக்கு மெதுவா குறைய ஆரம்பிக்கும். இது சின்னதா தோணலாம், ஆனா கண்டினியூவா பண்ணினாதான் ரிசல்ட் தெரியும். இரண்டாவது, உள் மூலம் குணமாக. காட்டு துளசி விதைகளை நன்றாக காய வைத்து தூள் செய்து அரை ஸ்பூன் அளவு பாலுடன் கலந்து தினமும் குடிக்கலாம். இது உடலுக்குள்ள இருக்கும் வீக்கத்தை குறைக்க உதவும். இன்ஃப்ளமேஷன் குறைய ஆரம்பிச்சா வலியும் குறையும். மூன்றாவது, மலச்சிக்கல் குறைய. உண்மையா சொன்னா மூலம் வர்றதுக்கு முக்கிய காரணம் மலச்சிக்கல் தான். அதனால டெய்லி டயட்ல ஃபைபர் அதிகமா இருக்கணும். கொய்யா, முளைக்கட்டிய வெந்தயம், வெள்ளரி, எலுமிச்சை, திராட்சை, தக்காளி, வெண்பூசணிச்சாறு, வாழைத்தண்டு, முளைதானியங்கள், பேரிக்காய், சப்போட்டா, இளநீர், பசலைக்கீரை, முட்டைக்கோஸ், மாம்பழம் இவைகளை சாப்பிட ஆரம்பிச்சா மலச்சிக்கல் குறையும். மலம் மென்மையாக வரும், அதிகமாக அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதுவே மூலம் கட்டுப்படுத்த முதல் ஸ்டெப். நான்காவது, சம்பங்கிப்பூ. சம்பங்கிப்பூவும் சர்க்கரையும் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சா மலச்சிக்கல் குறைய உதவும். இது நம்ம பாட்டி காலத்து ரெமெடி. சிம்பிளா இருக்கும், ஆனா நல்ல பயன் தரும். ஐந்தாவது, மூலம் எரிச்சல் குறைய. வெங்காயப்பூவும் வெங்காயத்தையும் தயிரில் ஊற வைத்து சாப்பிடலாம். வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கும், தயிர் குளிர்ச்சி தரும். இரண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டா எரிச்சல் மெதுவா குறையும். ஆறாவது, மூல நோய் குணமாக. பப்பாளி பழமும் மாம்பழமும் தேனில் கலந்து சிறிது நேரம் ஊற வைத்து தினமும் சாப்பிடலாம். பப்பாளி ஜீரணத்திற்கு நல்லது, மாம்பழம் ஃபைபர் தரும், தேன் குணமடைய உதவும். ஜீரணம் சரியானா மூலம் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். ஏழாவது, பூண்டு ரெமெடி. பூண்டு, எலுமிச்சை சாறு, சிறிது உப்பு சேர்த்து ஊற வைத்து அந்த பூண்டை மென்று சாப்பிடலாம். பூண்டு உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கும், எலுமிச்சை ஜீரணத்தை மேம்படுத்தும். ரெகுலரா எடுத்துக்கிட்டா மூலம் அறிகுறிகள் குறையும். எட்டாவது, வெளி மூலம் குறைய. வெங்காயத்தை பொடியாக நறுக்கி லேசாக வதக்கி குளிர்ந்த பிறகு ஆசனவாயில் வைத்து கட்டினால் வெளி மூலம் வீக்கம் மற்றும் வலி குறைய உதவும். ஆனால் சுத்தம் ரொம்ப முக்கியம், ஹைஜீன் கண்டிப்பா கவனிக்கணும். ஒன்பதாவது, 10 நாள் சிறப்பு கலவை. பசுபால், பசு நெய், வெங்காயச்சாறு, திமிரும் பொடி ஆகியவற்றை சேர்த்து நன்றாக காய்ச்சி பதம் வர வைத்து இறக்கி ஆற வைத்து தினமும் ஒரு கரண்டி வீதம் 10 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மூலம் குறைய உதவும்.
பத்தாவது, இலந்தை தளிரிலை. இலந்தை தளிரிலைகளை நன்றாக அரைத்து மோரில் கலந்து குடித்தால் உடல் சூடு குறையும், உள்ளிருக்கும் பாதிப்பு மெதுவாக சரியாக உதவும். மக்களே, மூலம்னு சொன்னா பயப்பட வேண்டியதில்ல. ஆரம்பத்திலே கவனிச்சா கட்டுப்படுத்த முடியும். உடல் நலத்தை லைட்டா எடுத்துக்காதீங்க. பணம் சம்பாதிக்கலாம், ஆனா உடல் நலம் போயிட்டா திரும்ப வாங்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனல் மில்க் பாக்கெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. இன்னும் நிறைய பயனுள்ள பாரம்பரிய உடல்நல குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரோக்கியமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க.